ஃபர்ஸ்ட் கொஸ்டின், தமிழ் விடு தூது. தமிழ் விடு தூது என்னும் சிற்றிலக்கிய நூலை 1930இல் முதல் முதலில் பதிப்பித்தவர் யார்? தமிழ் விடு தூது என்னும் சிற்றிலக்கிய நூலை 1930இல் பதிப்பித்தவர் உவே சாமிநாதன். ஓகேங்களா, ரொம்ப முக்கியமான கேள்வி. உவே சாமிநாதன், உவேசா 1892, மணிமேகலை 1894, புறநானூறு உள்ளிட்ட பல நூல்களை பதிப்பிச்சு வெளியிட்டிருக்காரு. ரொம்ப ஒரு முக்கியமான கேள்வியும் கூட. தமிழ் விடு தூது ஒரு சிற்றிலக்கிய வகை. தூது எனும் 96 வகை சிற்றிலக்கியங்களில் ஒன்று. அந்த தூதில் வெளிவந்த நூல் முதல் நூல் எது அப்படின்னு பார்த்தீங்கன்னா தமிழ் விடு தூது தான். பாட்டியோடைய தலைவர் யார் அப்படின்னா மதுரை சொக்கநாதர். எத்தனை பாடல் வரிகள் இருக்குது அப்படின்னா 268 கன்னிகள். 2 அடி எதுகையில் பாடப்படுவதான் கன்னி. ரொம்ப முக்கியமான ஒரு கேள்வியும் கூட. ரொம்ப ஒரு முக்கியமான கேள்வி. பேசப்படுவதும் கேட்கப்படுவதுமே உண்மையான மொழி என்றவர் யார்? ஆன்சர் மூவா. இவர் அகல் விளக்கு எனும் நூலுக்காக நடுவண் அரசு வழங்கிய ஷாகித் அகாதமி விருதினை வாங்கியிருப்பாங்க. ரொம்ப ஒரு முக்கியமான கேள்வியும் கூட. பேசப்படுவதும் கேட்கப்படுவதுமே உண்மையான மொழி என்றவர் அப்படின்னா ஆன்சர் மூவா. கூற்று: சமயத்துறையில் வடமொழி ஆதிக்கம் அதிகமிருந்தும் தமிழ் செல்வாக்கு பெற்றிருந்தது. காரணம், ஆழ்வாரும் நாயன்மார்களும் பக்தி பாடல்களை தமிழே வழங்கினர். ரெண்டுமே சரிதான். சமயத்துறையில் வடமொழி ஆதிக்கம் இருக்கும்போது தமிழ் நூல்கள் அதிகமாக இடம்பெற்றிருக்கு. காரணம் யார் அப்படின்னா 12 ஆழ்வார்களும் 63 நாயன்மார்களும் தான். இதைத்தான் அந்த ஸ்டேட்மெண்ட்டில் வச்சுருக்காங்க. அப்போ கூற்றும் காரணமும் சரிதான். ரொம்ப முக்கியமான கேள்வி. 63 நாயன்மார்கள் பாடிய பாடல்களின் தொகுப்பு தான் 12 திருமுறை. 1 2 3 திருஞான சம்பந்தர், 4 5 6 திருநாவுக்கரசர், 7 சுந்தரர், 8 மாணிக்க வாசகர், 10 திருமூலர் திருமந்திரம், 12 பெரிய புராணம் சேக்கிழார். அது மாதிரி 12 ஆழ்வார்கள், ரொம்ப முக்கியமான 3 ஆழ்வார்கள், பொய்யாழ்வார், பூதத்தாழ்வார், பேயாழ்வார். இந்த 12 ஆழ்வார்களில் ஒரே ஒரு பெண் ஆழ்வார் யார் அப்படின்னா ஆண்டாள் கோதை நாச்சியார் அவர்கள். இவங்க சேர்ந்து எழுதின நூல்களின் தொகுப்பு தான் 4000 திவ்ய பிரபந்தம். இதை தொகுத்தவர் நாதமுனி. அதே மாதிரி 12 திருமுறைகளை தொடுத்தது நம்பியாண்டார் நம்பி. ரொம்ப ஒரு முக்கியமான கேள்வி, ஞாபகம் வைத்துக் கொள்ளுங்கள். அடுத்த கேள்வி, கூத்துப்பட்டறை எனும் நாடகக் குழுவை நடத்தியவர் யார்? ஆன்சர் நா முத்துச்சாமி. கலை ஞாயிறு என அழைக்கப்படும் நா முத்துச்சாமி. கேள்விகள் வரும். கூத்துப்பட்டறை எனும் நாடகக் குழுவை நடத்தி வந்தவர் நா முத்துச்சாமி. நாடக கலையை மீட்டெடுப்பதே குறிக்கோளாய் கொண்டவர் தான் இந்த கலை ஞாயிறு என அழைக்கப்படும் நா முத்துச்சாமி. ரொம்ப ஒரு முக்கியமான கொஸ்டின்ஸ்.